Good evening guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 8th science புக்கில் இருக்க கெமிஸ்ட்ரி லெசன்ஸ்க்கு book back question answer தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம அப்படி பார்க்க போகிற ஃபஸ்ட் லெசன் என்னென்னா நம்மை சுற்றியுள்ள பருப்பொருள்கள். ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, வெப்பநிலை மானிகளில் பயன்படுத்தப்படும் திரவ உலோகம் பாதரசம். ரசவாதிகள் நீரை குறிப்பதற்கு பயன்படுத்திய படக்குறியீடு ஆப்ஷன் சி. எந்த தனிமத்தின் பெயர் கோள்களின் பெயரிலிருந்து பெறப்படவில்லைனா பாதரசம். பாதரசத்தின் குறியீடு Hg. கம்பியாக நீளும் தன்மையை பெற்றுள்ள அலோகம் கார்பன். உலோகங்களை அவற்றின் தகடுகளாக மாற்ற உதவும் பண்பு தகடாக விரியும் பண்பு. அடுத்ததாக மின்சாரத்தை கடத்தும் அலோகம் கார்பன். கரிக்கோல் அதாவது பென்சிலோட நடுத்தண்டில் இருப்பது கிராஃபைட். மூலக்கூறுகளின் அமைப்பை கொண்டு பின்வரும் பொருள்கள் இயற்பியல் நிலைகளை அடையாளம் காண்க. ஏ வந்து வாயு, பி திண்மம், சி திரவம். ஓகேவா? அடுத்ததாக கோடிட்ட இடங்கள். உலோகங்களின் பண்புகளையும் அலோகங்களின் பண்புகளையும் பெற்றுள்ள தனிமங்கள் உலோக போலிகள் என அழைக்கப்படுகின்றன. அடுத்ததாக டங்ஸ்டனோட குறியீடு W. பெரும்பான்மையான உலோகங்களின் உருகுநிலை அலோகங்களின் உருகுநிலையை விட அதிகம். நீரில் உள்ள தனிமங்கள் என்னென்னா ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும். குறைக்கடத்தியாக பயன்படுவது சிலிக்கான் மற்றும் ஜெர்மானியம். அடுத்ததாக பொறுத்துக. இரும்பு தையலூசி தயாரிக்க, தாமிரம் வந்து மின்கம்பிகள் தயாரிக்க, டங்ஸ்டன் வந்து மின்விளக்கிற்கான இழைகள் செய்ய, போரான் வந்து ராக்கெட் எரிபொருள் பற்ற வைப்பானாக. அடுத்ததான் அணு, பருப்பொருளின் மிகச்சிறிய அலகு தான் அணு. தனிமம் ஒன்றுக்கு மேற்பட்ட அணுக்கள். சேர்மம்னா பல்வேறு வகை அணுக்கள். மூலக்கூறுனா பருப்பொருளோட கட்டுமான அலகு. ஓகேவா? நம்ம 9th லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதாவது கெமிஸ்ட்ரியில் ஃபஸ்ட் லெசன். அடுத்ததாக 10th lesson, நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா, காகிதம் எரிதல் என்பது ஒரு வேதியியல் மாற்றம். தீக்குச்சி எரிதல் என்பது டேஷ் அடிப்படையிலான வேதிவினைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். ஆப்ஷன் ஏ இயல்நிலையில் சேர்தல். அடுத்ததான் மூணாவது, டேஷ் உலோகம் துருப்பிடித்தலுக்கு உள்ளாகிறது. இரும்பு தான் துருப்பிடித்தலுக்கு உள்ளாகுது. நாலாவது, வெட்டப்பட்ட ஆப்பிள் பழுப்பாக மாறுவதற்கு காரணமான நிறமி மெலனின். Option B. Brain என்பது டேஷின் அடர்கரைசல், சோடியம் குளோரைடோட அடர்கரைசல். சுண்ணாம்புக்கல் டேஷை முதன்மையாக கொண்டுள்ளது, கால்சியம் கார்பனேட்டை தான் முதன்மையாக கொண்டுள்ளது. அடுத்ததாக ஏழாவது, கீழ்காண்பனவற்றுள் எது மின்னார் பகுத்தலை தூண்டுகிறதுனா மின்சாரம். Option C. Haber முறையில் அம்மோனியா தயாரித்தல்ல வினைவேக மாற்றியாக செயல்படுவது இரும்பு. மழைநீரில் கரைந்துள்ள சல்ஃபர் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடுகள் அமில மழையை உருவாக்குகின்றன. டேஷ் புவி வெப்பமயமாதலுக்கு காரணமாகின்றதுனா கார்பன் டை ஆக்சைடு, மீத்தேன், குளோரோஃப்ளோரோ கார்பன்கள். ஓகேவா?
அடுத்ததாக கோடிட்ட இடங்கள். ஒளிச்சேர்க்கை என்பது சூரிய ஒளி முன்னிலையில் நிகழும் ஒரு வேதிவினையாகும். பெரும்பாலும் இரும்பாலான பொருள்கள் நீர் மற்றும் ஆக்சிஜன் உதவியோடு துருப்பிடிக்கின்றன. அம்மோனியா தொழிற்சாலைகளில் யூரியா தயாரிப்பதில் அடிப்படை பொருளாக இருக்குது. ஓகேவா? அடுத்ததாக பிரைன் கரைசலில் மின்னார் பகுத்தல் குளோரின் அண்ட் ஹைட்ரஜன் வாயுக்களை தருகிறது. வினைவேக மாற்றி என்பது ஒரு வேதி வினையின் வேகத்தை அதிகரிக்கும் வேதிப்பொருள் எனப்படும். வெட்டப்பட்ட காய்கறிகள் மற்றும் பழங்கள் பழுப்பாக மாற காரணம் பாலிஃபினால் ஆக்சிடேஸ். அடுத்ததாக சரியா தவறா? ஒரு வேதிவினை என்பது தற்காலிக வினையாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது தவறு, நிரந்தர வினையாகும். Let nitrate சிதைவடைதல் ஒளியின் உதவியால் நடைபெறும் ஒரு வேதிவினைக்கு எடுத்துக்காட்டாகும். இதுவும் தவறு. சுட்ட சுண்ணாம்பிலிருந்து நீற்று சுண்ணாம்பு உருவாவது ஒரு வெப்பம் கொள் வினையாகும். இதுவும் தவறு. அடுத்ததாக CFC என்பது ஒரு மாசுபடுத்தி ஆகும். இது கரெக்டு. வேதிவினைகள் நிகழும் போது ஒளியாற்றல் வெளிப்படலாம். இதுவும் கரெக்டு தான். அடுத்ததாக பொறுத்துக. துருப்பிடித்தல் இரும்பு, மின்னார் பகுத்தல் பிரைன், வெப்ப வேதிவினை சுண்ணாம்பு சிதைவடைதல், ஒளி வேதிவினை ஒளிச்சேர்க்கை, வினைவேக மாற்றம் ஹேபர் முறை, கெட்டுப்போதல் உணவு, ஓசோன் ஆக்சிஜன், மங்குதல் வேதிவினை, ஈஸ்ட்டு உயிரி வினையூக்கி, கால்சியம் ஆக்சைடு சிதைவடைதல். 10th lesson நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் 11th lesson காற்று. ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா, கீழ்கண்டவற்றுள் ஆக்சிஜனை பற்றிய சரியான கூற்று. எரிதலுக்கு துணை புரியும் வாயு. காற்றேற்றம் செய்யப்பட்ட நீரில் கார்பன் டை ஆக்சைடு உள்ளது. சால்வே முறை சோடியம் கார்பனேட் உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. கார்பன் டை ஆக்சைடு நீருடன் சேர்ந்து நீல லிட்மஸை சிவப்பாக மாற்றுகிறது. அசோட் எனப்படுவது நைட்ரஜன். கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஆக்சிஜன் அத்தியாவசியமான உயிர் எனப்படுகிறது. நைட்ரஜன் காற்றை விட லேசானது. நைட்ரஜன் உரமாக பயன்படுகிறது. உலர்பனி குளிரூட்டியாக பயன்படுகிறது. அடுத்ததாக இரும்பை நீரேறிய இரும்பு ஆக்சைடாக மாற்றும் நிகழ்வு துருப்பிடித்தல் எனப்படும். நைட்ரஜன் உரம், ஆக்சிஜன் உயிரினங்களின் சுவாசித்தல், கார்பன் டை ஆக்சைடு தீயணைப்பான், உலர்பனி குளிர்விப்பான். 11th லெசனும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் 12th lesson அணு அமைப்பு. ஃபஸ்ட் கொஷின் பார்த்துக்கிட்டிங்கன்னா, கேத்தோடு கதிர்கள் அப்படிங்கிறது எதிர்மின் சுமை பெற்ற துகள்களால் உருவாக்கப்பட்டவை. ரெண்டாவது, கார்பன் டை ஆக்சைடு எம்முறையில் தயாரிக்கப்பட்டாலும் அதில் கார்பன் மற்றும் ஆக்சிஜனின் நிறை விகிதம் மாறாதிருப்பது மாறா விகித விதியை நிரூபிக்கிறது. நீரில் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் ஆகியவை 1:8 நிறை விகிதத்தில் இணைந்துள்ளன. ஓகேவா? டால்டனின் கூற்றுகளுக்குள் எந்த கூற்று மாற்றமடையாமல் உள்ளது? தனிமங்கள் அணுக்களால் ஆனவை. இந்த கூற்று தான் மாற்றமடையாமல் இருக்குது. அடுத்த அஞ்சாவது சென்டென்ஸ், ஒரு தனிமத்தில் அனைத்து அணுக்களும் ஒரே அணு எண்ணையும் வேறுபட்ட நிறை எண்ணையும் கொண்டுள்ளன. ஓகேவா? அடுத்ததான் Fill in the blanks. அணு என்பது ஒரு தனிமத்தின் மிகச்சிறிய துகள். ஒரு தனிமமானது ஒரே மாதிரியான அணுக்களால் உருவாக்கப்பட்டது. ஒரு அணுவானது புரோட்டான், எலக்ட்ரான் மற்றும் நியூட்ரான் ஆகிய துகள்களால் ஆனது. எதிர்மின் சுமை கொண்ட அயனி எதிரயனி எனப்படும். நேர்மின் சுமை கொண்ட அயனி நேரயனி எனப்படும். எதிர்மின் சுமை கொண்ட துகள் இது எதுனா எலக்ட்ரான் தான். புரோட்டான்கள் எதிர்மின் சுமை கொண்ட தகட்டை நோக்கி விலக்கமடைகின்றன. அடுத்த மேட்சு. பொருண்மை அழியா விதி லவாய்ஷியர். மாறா விகித விதி ஜோசப் பிரவுஸ்ட். கேத்தோடு கதிர்கள் சர் வில்லியம் குரூக்ஸ். ஆனோடு கதிர்கள் Goldstein. Neutron James Chadwick. 12th lesson complete பண்ணிட்டோம். Next 13th lesson. 13th லெசனில் ஃபஸ்ட் கொஷின், எந்த வெப்பநிலையில் நீர் பனிக்கட்டியாக மாற்றமடையும்னா 0 டிகிரி செல்சியஸில். ஓகேவா? நீரில் கார்பன் டை ஆக்சைடின் கரைத்திறன் அதிகமாவது அதிகமான அழுத்தத்தில். நீரினை மின்னார் பகுக்கும் போது எதிர்மின் வாயில் சேகரிக்கப்படும் வாயு ஹைட்ரஜன். நீரினை மின்னார் பகுக்கும் போது எதிர்மின் வாயில் சேகரிக்கப்படும் வாயு ஹைட்ரஜன். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றுள் எது நீரை மாசுபடுத்தும்னா ஈயம். நீரின் நிரந்தர கடினத்தன்மைக்கு காரணமாக இருப்பவை சல்ஃபேட்டுகள். அடுத்ததாக ஃபில் இன் the blanks. நீர் நிறமற்றது, மணமற்றது மற்றும் சுவையற்றது. நீரோட கொதிநிலை 100 டிகிரி செல்சியஸ். நீரின் தற்காலிக கடினத்தன்மையை கொதிக்க வைத்தல் முறையில் நீக்கலாம். ஓகேவா? அடுத்ததான் நாலாவது, நீர் 4 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் அதிக அடர்த்தியினை பெற்றிருக்கும். ஏற்றம் வீழ்படிதல் செயல்பாட்டை துரிதப்படுத்தும். ஓகேவா? அடுத்ததா சரியா தவறா? கழிவு நீரினை நன்கு சுத்திகரித்த பிறகே நன்னீர் நிலைகளில் கலக்க அனுமதிக்கப்பட வேண்டும். இது சரி. கடல் நீரில் உப்புகள் கரைந்துள்ளதால் அதனை விவசாயத்திற்கு பயன்படுத்தலாம். தவறு. வேதி உரங்களை அதிக அளவில் பயன்படுத்துவதால் மண்ணின் தரம் குறைந்து நீர் மாசுபடுகிறது. சரி. நீரின் அடர்த்தியானது அனைத்து வெப்பநிலையிலும் மாறாமல் இருக்கும். தவறு. கடின நீரில் சோப்பு நன்கு நுரையினை தரும். தவறு. அடுத்ததாக பொறுத்துக. சர்வ கரைப்பான் நீர், கடின நீர் வயிற்று உபாதைகள், கொதித்தல் கிருமிகளை கொல்லுதல், நுண்ணுயிர் நீக்கம் ஓசோனேற்றம், கழிவு நீர் நீர் மாசுபடுத்தி. 13th லெசனும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு 14th lesson, அமிலங்கள் மற்றும் காரங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், அமிலங்கள் புளிப்பு சுவையை உடையவை. கீழ்காண்பனவற்றுள் நீர் கரைசலில் மின்சாரத்தை கடத்துவது அமிலம் மற்றும் காரம். நீல லிட்மஸ் தாள் அமில கரைசலில் சிவப்பு நிறமாக மாறுகிறது. காரத்தை நீரில் கரைக்கும் போது அது OH- அயனிகளை தருகிறது. சோடியம் ஹைட்ராக்சைடு ஒரு காரம். சிவப்பு எறும்பின் கொடுக்கில் ஃபார்மிக் அமிலம் உள்ளது. மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு அமிலத்தன்மையை குணப்படுத்த பயன்படுகிறது. அமிலமும் காரமும் சேர்ந்து உப்பு மற்றும் நீர் உருவாகிறது. ஓகேவா? அடுத்ததான் நாம் பல் துலக்குவதற்கு பற்பசையை பயன்படுத்துகிறோம். ஏனெனில் அது காரத்தன்மை கொண்டது.
அடுத்ததாக மஞ்சள் தூள் நிறங்காட்டியானது காரக்கரைசலில் மஞ்சள் நிறத்திலிருந்து சிவப்பு நிறமாக மாறுகிறது. பென்சோயிக் அமிலம் உணவு பதப்படுத்தியாக பயன்படுகிறது. புளிப்புச்சுவை என்பது லத்தீன் மொழியில் அசிட்டஸ் என்ற சொல்லால் வழங்கப்படுகிறது. காரங்கள் கசப்பு சுவையை கொண்டவை. கால்சியம் ஆக்சைடின் வேதி வாய்ப்பாடு CaO. குளவியின் கொடுக்கில் ஃபார்மிக் அமிலம் உள்ளது. உணவு தயாரிக்க பயன்படும் மஞ்சளானது நிறங்காட்டியாக பயன்படுகிறது. செம்பருத்திப்பூ நிறங்காட்டி அமில கரைசலில் இளஞ்சிவப்பு நிறத்தை தருகிறது. அடுத்ததாக சரியா தவறா? பெரும்பாலான அமிலங்கள் நீரில் கரைவதில்லை, இது தவறு. அமிலங்கள் கசப்பு சுவையுடையவை, இதுவும் தவறு. அமிலங்கள் புளிப்பு சுவையுடையவை. உலர்ந்த நிலையில் உள்ள காரங்களை தொடும்போது அவை வளவளப்பு தன்மையுடன் காணப்படும், தவறு. அமிலங்கள் அரிக்கும் தன்மை கொண்டவை, கரெக்டு. அனைத்து காரங்களும் அல்கலிகளாகும், இது தவறு. அனைத்து அல்கலிகளும் காரங்களாகும், ஆனால் அனைத்து காரங்களும் அல்கலிகள் இல்லை. ஓகேவா? அடுத்ததா செம்பருத்திப்பூ சாறு ஒரு இயற்கை நிறங்காட்டி ஆகும், இதுவும் கரெக்டு தான். 14th லெசனும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். Next 15th lesson. First question, வாயு கசிவை அறிவதற்காக LPG வாயுடன் சேர்க்கப்படும் பொருள் மெர்காப்டன். தொகுப்பு வாயு என்று அழைக்கப்படுவது நீர்வாயு. ஒரு எரிபொருளின் கலோரி மதிப்பின் அலகு kilo joule by kilogram. Dash என்பது உயர்தரமான நிலக்கரி வகையாகும். ஆந்த்ரசைட் அப்படிங்கிறது தான் உயர்தரமான நிலக்கரி வகை. இயற்கை வாயுவில் பெரும்பான்மையான பகுதி பொருள் methane. Next fill in the blanks. உற்பத்தி வாயு என்பது கார்பன் மோனாக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆகியவற்றின் கலவையாகும். மீத்தேன் சதுப்பு நில வாயு எனப்படுகிறது. பெட்ரோலியம் என்ற சொல் குறிப்பது பாறை எண்ணெய். காற்றில்லா சூழலில் நிலக்கரியை வெப்பப்படுத்துவது சிதைத்து வடித்தல் எனப்படும். படிம எரிபொருளுக்கு ஒரு உதாரணம் நிலக்கரி. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. ஆக்டேன் மதிப்பீடு பெட்ரோல், சீட்டேன் மதிப்பீடு டீசல். எளிய ஹைட்ரோ கார்பன் மீத்தேன். பீட் முதல்நிலை நிலக்கரி, லிக்னைட் பழுப்பு நிறம் கொண்டது. ஆக்டேன் மதிப்பீடு பெட்ரோல், சீட்டேன் மதிப்பீடு டீசல், எளிய ஹைட்ரோ கார்பன் மீத்தேன், பீட் முதல்நிலை நிலக்கரி, லிக்னைட் பழுப்பு நிறம் கொண்டது. ஓகேவா? 15th லெசனும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதோட நமக்கு 8th science புக்கில் இருக்க கெமிஸ்ட்ரி லெசன்ஸ் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. கெமிஸ்ட்ரி லெசன்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம புக் பேக் ஆன்சர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பயாலஜி லெசன்ஸ்க்கு புக் பேக் கொஷின் ஆன்சர் பார்க்கலாம் 8th புக்கில். ஓகேவா? Thank you.